அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kavina Classes. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tnpsc எக்ஸாமினேஷனில் லேட்டஸ்ட்டாக கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷினை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க கொஷின் பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். கோஹ்லி ரோஹித்தை விட மூன்று வயது இளையவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு டீட்டெயிலாக எப்படி ப்ரொசீட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கப்புறமா shortcut மெத்தடுமே பார்த்துருவோம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இதில் மூன்று வயது இளையவர் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா இதுலேருந்து நம்ம என்னென்ன புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பாருங்கள். கோஹ்லி தான் வந்து ரோஹித்தை விட மூணு வயது இளையவராக இருக்காங்க. அப்போது கோஹ்லி ரோஹித் இவங்க ரெண்டு பேரில் கோஹ்லி வந்து இளையவர்னும் ரோஹித் வந்து மூத்தவர் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு இதில் தெரியுது. இவங்க ரெண்டு பேருக்கும் இடைப்பட்ட வயது வித்தியாசம் வந்து மூன்று வருடங்கள் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரியுது. இதெல்லாம் தான் இந்த ஒரு சென்டென்ஸ்ல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. கோஹ்லி மற்றும் ரோஹித்தின் வயது ஏழு இஸ்து எட்டு என்ற விகிதத்தில் இருந்தால். ஸோ கோஹ்லி ரோஹித் இவங்க ரெண்டு பேரோடைய வயதையுமே விகிதத்தில் எழுதும் போதுல ஏழு இஸ்து எட்டு அப்படிங்கிற விகிதத்தில் இரு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. என்ன கண்டுபிடிக்க சொல்கிறாங்கன்னு பாருங்க. கோலியின் நிலை எப்படி இருக்கும், அதாவது கோலியோட வயசு எவ் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளை இப்போ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, சரியா? இதை ப்ரொசீஜராக எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் சென்டென்ஸில் என்ன கொடுத்துருந்தாங்க, ரெண்டு பேருக்கும் இடைப்பட்ட வயது வித்தியாசம் வந்து மூன்று வருடங்கள் அப்படிங்கிறது கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஓகே. அடுத்த சென்டென்ஸில் விகிதம் கொடுத்துருக்காங்கல்ல, கோலி மற்றும் ரோஹித்க்கு இருக்கிற விகிதம் என்னது நம்மளுக்கு ஏழு இஸ்து எட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது இவங்க ரெண்டு பேருக்கும் இடைப்பட்ட விகிதத்தில் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஒருத்தருக்கு ஏழு ரேஷியோ இருக்குது, இன்னொருத்தருக்கு எட்டு ரேஷியோ இருக்குது. அப்போது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம்னு பார்த்தா எவ்வளோ இருக்குது, ஒரு ரேஷியோ தானே நம்மளுக்கு வித்தியாசம் இருக்குது. அந்த ஒரு ரேஷியோவோட மதிப்பு தான் ரெண்டு பேருக்கும் இடைப்பட்ட வயது வித்தியாசம். அப்போ அந்த ஒரு ரேஷியோவோட மதிப்பு தான் நம்மளுக்கு என்னது, மூன்று வருடங்கள் அப்படிங்கிறது. அப்போது ஒரு ரேஷியோவோட மதிப்பு தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம ஈஸியாக என்ன கேட்டிருக்காங்களோ அதை போட்டுடலாம் இல்லையா? நம்மகிட்ட கேட்டது என்ன, கோலியோடைய வயது என்ன அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. கோலியோட வயது எவ்வளோ ரேஷியோ அப்படின்னு பாருங்க, ஏழு ரேஷியோ. அப்போ ஏழு இன்ட்டு மூணு அப்படின்னு போட்டோம்னா நம்மளுக்கான ஆன்சர் இருபத்தி ஒரு வருடங்கள் அப்படின்னு கிடைக்கும். ஸோ இந்த மூன்று வருடங்கள் தான் ஒரு ரேஷியோக்கான மதிப்பு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி எடுத்துட்டோம்னாலே இந்த சம்மை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஸோ இவ்வளோ தான் சால்வ் பண்ணாமல் ஈஸியாக shortcut ஆக இந்த சம்மை எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் சென்டென்ஸும் வாசிச்சாச்சு, செகண்ட் சென்டென்ஸும் வாசிச்சாச்சு. லாஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். கோலியின் நிலை எப்படி இருக்கும், கோலியோட வயசு என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். கோலியோட ரேஷியோ என்ன அப்படின்னு பாருங்க, ஏழு ரேஷியோ தானே. கோலி மற்றும் ரோஹித்தோட வயது வித்தியாசம் தான் ஏழு இஸ்து எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ கோலியோட ரேஷியோ ஏழு. அப்போது ஏழின் மடங்காக தான் நம்மளுக்கு ஆன்சர் இருக்கணும். ஆப்ஷனை பாருங்க, பதினெட்டு நம்மளுக்கு ஏழின் மடங்கு கிடையாது, இருபத்தி ஏழு நம்மளுக்கு ஏழின் மடங்கு கிடையாது, இருபத்தி நான்கும் நம்மளுக்கு ஏழின் மடங்கு கிடையாது, இருபத்தி ஒன்று ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் இருக்குது. அப்போது டி ஆப்ஷன் தான் நமக்கான கரெக்டான ஆன்சர் அப்படின்னு நம்ம கொஷினை பார்த்தோன்னே மார்க் பண்ணிடலாம். கண்டிப்பாக இது நம்மளுக்கு கரெக்டான ஆன்சராக தான் இருக்கும், சரிங்களா? அப்போது ஆப்ஷன் டியில் இருக்கிற இருபத்தி ஓரு வருடங்கள் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஈஸியாக shortcut இல் சால்வ் பண்ணக்கூடிய சம்ஸ் எல்லாமே நம்ம வேகமாக போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கிற சம்முக்கு நம்ம நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஈஸியாக போடுற மாதிரி இருக்கும். அதனால தான் எப்படி ரெகுலராக போடுறதுன்றதும் தெரிஞ்சிருக்கணும், shortcut எங்கெல்லாம் அப்ளை பண்ண முடியுமோ அங்கெல்லாம் shortcut அப்ளை பண்ணவும் தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? இதே மாதிரியே மேக்ஸ் அண்ட் reasoning வந்து shortcut மெத்தடில் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் அதுக்கான வீடியோஸ் இருக்குது, அதை செக் பண்ணி பாருங்கள். ரெகுலராக இதே மாதிரியே ப்ராக்டிஸ் பண்ணால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த சம்மோட சந்திக்கலாம். Thank you.